இன்றைக்கி காலையில் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ எடுத்து கொடுறான்னு சொன்னான். என் தம்பி பண்ண வேலை இதுதான். வீடியோவே எடுக்க காணோம். எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன் வீடியோவே காணோம். அப்புறம் தான் அந்த ஃபிஷ் ஃப்ரை போட்டு ஏதோ மேட்ச் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒர்க் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம்.
பறிக்க கூடாது,
மேடம் இன்றைக்கி என்னை பிக்கப் பண்ண வந்திருந்தாங்க.
ஓ, மழை வர மாதிரி இருக்கு.
என்ன ரீசன்னா, நேற்றுலேருந்து பல்லு வலி என்னன்னு தெரியல.
சாக்லேட் சாப்பிடுது.
இன்றைக்கி நேற்று நைட்டு ரொம்ப சிவியர் ஆகிட்டு இன்றைக்கி காலைல எழுந்து வரும்போதே அழுதுகிட்டே தான் வந்தா.
ஒன்றும் பண்ணாத, ஒன்றும் பண்ணாத.
சரி ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி வச்சுருந்தோம். அவளும் ஸ்கூல் கிளம்பி போயிட்டா.
ஏதாவது வந்துரு.
குட்டி நாய் வந்து பாப்பா பார்த்ததும் பாப்பா கிட்ட விளையாட ஆரம்பிச்சது. அவள் கொஞ்சம் பயந்துட்டா. அப்புறம் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போனேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு சைடு நல்லா வீங்கி போயிருந்துச்சு. வானம் வேற ரொம்ப மூட்டமாக இருந்துச்சா, எங்கே மழை வந்துட போது, குழந்தை வேற இருக்காளேன்னு யோசிச்சுட்டே தான் போயிருந்தோம். இங்கே கூட்டு ரோட்டில் வந்து கூட்டு ரோட்டில் இரும்ப ரோட்டில் வந்து ஒரு கிளினிக் இருக்குது. ரெகுலராக அங்கே தான் காமிப்போம். ஃபேமிலி டாக்டர் டென்டலுக்கு அவங்க எல்லாருக்குமே அங்கே தான் பார்ப்போம். பாப்பாவுக்கே ஏற்கனவே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் போயிருக்காங்க. இப்போலாம் வந்து முன்னெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பல்லு வலின்னு போனால் ஊசி போடுவாங்க, மாத்திரை போடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் முடியலன்னா அந்த பல்லு எடுத்துருவாங்க. ஆனால் இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு கூட இந்த வேர் சிகிச்சை அப்படின்னு ஒன்று பண்ணிடுறாங்க. பாப்பாவுக்கே ஏற்கனவே ஒரு பல்லுக்கு பண்ணியிருக்கோம். இன்றைக்குமே அந்த டாக்டர்கிட்ட தான் போயிருந்தோம். ஒரு பக்கம் நல்லாவே வீங்கி இருந்தது, சாக்லேட் வச்சுருக்க மாதிரி இருந்துச்சு. அவள் கொஞ்சம் பயந்துட்டே தான் வந்திருந்தா. ஏன்னா ஆல்ரெடி அவளுக்கு அந்த அனுபவம் இருக்குல்ல, அது ரொம்ப கொஞ்சம் பெயினாக தானே இருக்கும் அந்த வேர் சிகிச்சைலாம் பண்ணால். அதை யோசிச்சே தான் வந்திருந்தா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாக்டர் செக் பண்ணியிருந்தாங்க, பெயின்லாம் எந்த லெவலில் இருக்குது. அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. த்ரீ டேஸ் கழித்து வர சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்கும் அப்புறம் பெயின் கில்லர் மட்டும் கொடுத்துருக்காங்க. நாவப்பழம் வேணும்னு சொல்லிட்டு நாலு நாளாக கேட்டுகிட்டே இருக்கா கண்டினியூஸாக. இன்றைக்கி வாங்கி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டா. நானும் மழை வர மாதிரி இருக்குன்னு யோசித்தேன். அவங்க அப்பா யோசிக்கவே இல்லை. பாப்பா கேட்குறா வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டோல்கேட்டாண்ட தான் இது விற்கும், அங்கே தான் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பெருசாக இருந்தால் டேஸ்ட் அவ்வளோக்கா இல்லை, எனக்கு பிடிக்கல. கால் கிலோ நூறுரூபா அப்படின்னு. எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சா ரெண்டு நாளாக அலைச்சலா என்னன்னு தெரியல, நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. சரி சூப் வாங்கி தரேன்னு என்னையும் கூப்பிட்டு போயிட்டு சிக்கன் போண்டா ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டு நல்லா கால் போட்டு நல்லா சூப்பராக ஒரு சூப் வாங்கி கொடுத்தாரு. குடிச்சு நல்லா எதமாக இருந்தது, உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்தது. வரக்குள்ளே அப்படியே கீரை, எலுமிச்சை பழம் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அரைக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கா பழக்கடையில் கொஞ்சம் பழமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னென்ன பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஈவினிங் டைமில் போனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எல்லா பழமும் அடுக்கி வச்சுருப்பாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். அப்புறம் வண்டியில் வந்து மாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. செந்தூர மாம்பழம் ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபான்னு அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். கீரை எடுத்து முறத்தில் வச்சுட்டு வந்தோடனே வந்து இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு, எட்டு மணி ஆகிடுச்சு. அப்பாவுக்கு வேறு கஞ்சி கொடுக்கணுமா, கஞ்சி ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் பார்த்தேன். அதனால் நிறையா எடுக்கவே இல்லை. இந்த பேரிச்சம்பழம் ஈச்சம்பழம் அப்படியே வந்து இருந்தது, பச்சையாக இருக்கும், அது சாப்பிட நல்லாயிருக்கும், அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பாப்பா நாவப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தா. அப்பாவுக்கு வந்து செவ்வாழை வாங்கிட்டு வந்திருந்தேன், ஜூஸ் போட்டு கொடுக்கலான்ட்டு. இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ எதுவுமே எடுக்கல. ஏன்னா கட கட கடன்னு கஞ்சி வச்சு அப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்குறதுக்கு வந்துட்டேன். மாவு வேற இல்லையா இன்றைக்கி. மாவு அரைக்க கொடுத்த இடத்துலையும் வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. மாமியார் தான் மாவு அரைச்சி தந்தாங்க. நைட்டு போயிட்டு அவங்களுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. மாவு அரைச்சி தர சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்களே மாவுமே கொடுத்துட்டாங்க. இப்போது செய்யறதுக்கு மாவு வேணும்ல, அதனால காலையில் வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு. அப்புறம் அவங்க கொடுத்த மாவில் அழகாக இட்லி ஊற்றி வச்சுட்டு மீன் குழம்பு வச்சு மேட்ச் பண்ணியாச்சு. நான் வந்து நான் மாவு அரைச்சேன்னா கண்டிப்பாக இட்லி உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமோ என்னவோ, சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் மாமியார் மாவு அரைச்சாங்கன்னா இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு இட்லி எடுக்கிறத காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த கேப்பில் சிங்க்கு நிறைய பாத்திரம் இருந்தது, அது எல்லாமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். கழுவி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே இட்லியுமே வந்துருச்சு. இட்லி நான் பிரித்து எடுக்கிறப்பவே அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி மெது மெதுன்னு தான் அவங்க மாவு அரைப்பாங்க. எனக்கு அந்த பதம் வரதில்லை. மேபி அத்தை வந்து வீட்லேயே அவங்க கையாலே அரைச்சி போகிறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனால கொஞ்சம் கல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டுக்க வேண்டியதாக வேறு வழி இல்லைல்ல. என்னால் உட்காந்து கையால் அரைச்சிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே வீசிங் ட்ரபிள் வேறு இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் தண்ணியில் கை வைக்கிறதும் அவ்வளோக்கா எனக்கு ஒத்துக்காது. அதனால் நான் அது பக்கம் போகிறதில்ல. எப்படியோ ஒன்று வயிற்றுக்கு சாப்பிட்டா சரிதான் அப்படின்ட்டு. இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரெண்டுமே சூடாக இருந்ததா நல்லா சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த கீரை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அப்பாவுக்கு மாத்திரை இதெல்லாமே கொடுத்துட்டு இன்றைக்கும் படுக்கிறதுக்கு மணி பன்னெண்டு கிட்ட ஆகிடும். வீடியோ எடிட் பண்ணி நான் வாய்ஸ் கொடுக்குறப்பவே மணி பதினொன்றரை. இதுக்கப்புறம் இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு கண்டிப்பாக மணி பன்னெண்டாயிடும். இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக போயிருக்கு. எப்படா சண்டே வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா சண்டேனாச்சும் கொஞ்சம் படுத்து தூங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். பட் அன்னைக்கு என்னென்ன கமிட்மெண்ட்ஸ் வரும்னு தெரியல. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈவினிங் இப்படி தான் போச்சு. ஒரு பக்கம் ஷாப்பிங், ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல், வீட்டுக்கு வந்து ஹரிபரி ஒர்க்கு, அப்புறம் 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 நிறையா அப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி இந்த நாள் போச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோவும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போடா, அப்பா
Thank you friends.
என்ன விட்டு வரவா?
வேணாம், நான் இங்கே வரேன்.
சரி வா, மாமா விட்டுட்டு வரேன்.
வரலம்மா.
இங்கே இடம் இல்லைன்னு சொன்னால் புரிஞ்சுக்கோ வர்ஷினி.